ஏழையரின் திருத்தந்தை திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் வாழ்க்கை வரலாறு கேட்போமா? 1936ஆம் ஆண்டு டிசம்பர் 17ஆம் நாள் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் பிறந்தார். இவர் 2013 மார்ச் 13ஆம் நாள் கத்தோலிக்க திருச்சபையின் 266ஆம் திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இவர் வாட்டிகன் நகரின் தலைவரும் ஆவார். இவர் அர்ஜென்டினா நாட்டைச் சேர்ந்தவர். புவேனோஸ் ஐரிஸ் உயர் மறைமாவட்டத்தின் பேராயராக பணியாற்றியவர். தென் அமெரிக்காவில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் திருத்தந்தை இவரே. மேலும் இயேசு சபையிலிருந்து திருத்தந்தை பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் நபரும் இவரே ஆவார். மூன்றாம் கிரிகோரிக்கு பிறகு கடந்த 1200 ஆண்டுகளில் ஐரோப்பாவுக்கு வெளியே இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் திருத்தந்தை என்ற சிறப்பும் இவருக்கு உண்டு. 913இல் திருத்தந்தை லாண்டோவுக்கு பின்பு தனக்கு முன் இருந்த திருத்தந்தையரின் பெயரை தனது ஆட்சி பெயராக தெரிவு செய்யாத இரண்டாம் திருத்தந்தை இவரே ஆவார். இவர் தம் தாய்மொழியாகிய எசுபானியம், தம் பெற்றோரின் பூர்வீக மொழியான இத்தாலியம் மற்றும் லத்தீன், ஜெர்மானியம், ஆங்கிலம், பிரெஞ்சு ஆகிய மொழிகளை நன்கு பேச அறிந்தவர். திருத்தந்தை பிரான்சிஸ் தம் இளமையில் அரசு பள்ளியில் கல்வி பயின்றவர். சுமார் 20 வயதில் அவருக்கு ஏற்பட்ட நோய் தொற்றின் காரணமாக அவர் ஒரு நுரையீரலின் செயல்பாடு இழந்தார். புவேனோஸ் ஐரேஸ் பல்கலைக்கழகத்தில் மேற்கல்வி பயின்ற இவர் வேதியியல் துறையில் முதுகலை பட்டம் பெற்றார். பின்னர் தம்மை கடவுள் இயேசு சபை துறவற குருவாக அழைப்பதை உணர்ந்த அவர் இயேசு சபையில் 1958இல் புகுமுகத் துறவு நிலையில் சேர்ந்தார். 1967இல் இறையியல் படிப்பை முடித்த அவர் 1969 டிசம்பர் 13ஆம் நாள் தமது 33ஆம் வயதில் இயேசு சபையில் குருத்துவ பட்டம் பெற்றார். அவர் கல்வி பயின்ற குருத்துவ கல்லூரியிலேயே புகுமுகத் துறவியர் தலைவராகவும் இறையியல் பேராசிரியராகவும் பணிபுரிந்தார். 1992 ஜூன் 27ஆம் நாள் புவேனோஸ் ஐரிஸ் உயர்மறை மாவட்டத்தின் ஆயராக திருநிலைப்படுத்தப்பட்ட ஆயர் பெர்கோலியோ, அதாவது திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் இயற்பெயர் பெர்கோலியோ. ஆயர் பெர்கோலியோ 1998 பிப்ரவரி 28ஆம் நாள் புவேனோஸ் ஐரிஸ் உயர்மறை மாவட்டத்தின் பேராயர் நிலைக்கு உயர்த்தப்பட்டார். அதே நேரத்தில் அவர் அர்ஜென்டினா நாட்டில் வாழ்ந்து தனி அமைப்பு இல்லாத கீழைச்சபை கத்தோலிக்கர்களுக்கும் ஆயராக நியமிக்கப்பட்டார். திருத்தந்தை இரண்டாம் யோவான் பவுல் பேராயர் ஹோர்கே மாரியோ ஆயரான தந்தை பெர்கோலியோவை 2001 பிப்ரவரி 21ஆம் நாள் கர்தினால் பதவிக்கு உயர்த்தினார். கர்தினால் பெர்கோலியோவின் பணிக்காலத்தில் அவரிடம் துளங்கிய நற்பண்புகள் பற்றி பலரும் சான்று பகர்கின்றனர். அவர் மிகவும் பணிவான எளிமையான வாழ்க்கை நடத்தினார். ஏழைகள் மீது பரிவு காட்டுவதும் சமுதாயத்தால் ஒடுக்கப்பட்டோரின் நல்வாழ்வுக்காக உழைப்பதும் அவருடைய சிறப்பு பண்புகளாக குறிக்கப்படுகின்றன. 2007இல் நடந்த லத்தீன் அமெரிக்க ஆயர்களின் கூட்டத்தில் கர்தினால் பெர்கோலியா திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் எவ்வாறு பேசினார் தெரியுமா? திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் பேசியதிலிருந்து, உலகத்திலேயே மிகுதியான ஏற்றத்தாழ்வுகள் நிலவுகின்ற ஒரு பிரதேசத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இங்கே பெரிய அளவு வளர்ச்சி நிகழ்ந்துள்ளது. ஆனால் அதே நேரத்தில் வறுமை ஒழிப்பு மிக குறைவாகவே நிகழ்ந்துள்ளது. உலகின் வளங்கள் இங்கே நீதியின் அடிப்படையில் எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்கப்படவில்லை. இங்கே நிலவுகின்ற சமூக தீவினை விண்ணகம் நோக்கி குரல் எழுப்பிக் கொண்டிருக்கிறது. இந்த சமூக தீவினையானது நம் உடன்பிறப்புகளுள் எண்ணிறந்தோரின் வாழ்க்கையில் முன்னேற்றமோ வளர்ச்சியோ ஏற்படாத வண்ணம் தடுத்து கொண்டே இருக்கின்றது. அவரது சமத்துவ மற்றும் சமதர்ம சிந்தனைகளும் புரட்சி அணுகுமுறைகளும் சிந்தனைக்குரியவை. கர்தினால் பெர்கோலியோ எளிமையான வாழ்க்கை நடத்தினார். பேராயர் என்ற முறையில் அவருக்கு பெரியதொரு மாளிகை இல்லமாக இருந்த போதிலும் அவர் ஒரு எளிய சிறிய கட்டடத்தில் வாழ்ந்தார். தனி ஓட்டுநரை கொண்ட சொகுசு தானுந்து தமக்கு அளிக்கப்பட்ட போதும் அது வேண்டாம் என்று கர்தினால் பெர்கோலியா பொதுமக்கள் போக்குவரத்துக்கான பேருந்து மற்றும் பெருநகர் உந்துகளிலேயே பயணம் செய்தார். மேலும் சமையலுக்கென்று தனி ஆள் வைக்காமல் அவர் தமக்கு வேண்டிய உணவை தாமே சமைத்துக் கொண்டதாகவும் கூறப்படுகிறது. அநீதியான அமைப்புகளை ஒழித்து சமூக நீதியை நிலைநாட்டுவதை விடவும் ஒவ்வொருவரும் நீதியான, எளிமையான மற்றும் நேர்மையான வாழ்க்கை நடத்தும் போது அதுவே சமூக நீதிக்கு வழியாகும் என்பது அவருடைய அணுகுமுறையாக இருந்தது. 2013ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 11ஆம் நாள் திருத்தந்தை 16ஆம் பெனடிக்ட் அதிர்ச்சியான ஒரு செய்தியை அறிவித்தார். அதாவது தமது முதிர்ந்த வயது காரணமாகவும் உடல்நிலை குறைவு காரணமாகவும் 2013 பிப்ரவரி 28ஆம் நாள் தாம் திருத்தந்தை பணியை துறக்கப் போவதாக அவர் செய்தி வெளியிட்டார். கடந்த சுமார் 600 ஆண்டுகளுக்கு மேலாக இவ்வாறு ஒரு திருத்தந்தை பணியிலிருந்து விலகியதில்லை. மாறாக திருத்தந்தை பதவி வாழ்நாள் முழுவதற்கும் நீடிப்பது என்ற வழக்கம் நிலவியது. அந்த அதிர்ச்சியான அறிவிப்பை தொடர்ந்து புதிய திருத்தந்தையை தேர்ந்தெடுப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. 2013 மார்ச் 12ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை அன்று வாட்டிகன் சிஸ்டைன் சிற்றாலயத்தில் கூடிய 115 கர்தினல்மார் புதிய திருத்தந்தையை தேர்ந்தெடுக்க வாக்குகள் அளித்தார்கள். அடுத்த நாள் மார்ச் 13 புதன்கிழமை அன்று கர்தினால் ஹோர்கே மாரியோ பெர்கோலியா புதிய திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இவர் பிரான்சிஸ் என்பதை தனது ஆட்சி பெயராக தெரிவு செய்தார். அதே நாளில் வாட்டிகன் நகரின் துணை செய்தி தொடர்பாளர் அருள் திரு தாமஸ் ரோசிகா இப்பெயரை திருத்தந்தை அசிசியின் பிரான்சிஸ் நினைவாக தேர்வு செய்தார் என கூறினார். மேலும் அவர் திருத்தந்தையின் பெயர் பிரான்சிஸ் என்றும் முதலாம் பிரான்சிஸ் அல்ல எனவும் தெளிவுபடுத்தினார். பின்னாட்களில் வேறு ஒருவர் பிரான்சிஸ் என்னும் பெயரினை தேர்வு செய்தால் அப்போது இவர் முதலாம் பிரான்சிஸ் என குறிக்கப்படுவார் எனவும் கூறினார். 2013 டிசம்பர் 11ஆம் நாளில் உலக புகழ்பெற்ற டைம் வார இதழ் திருத்தந்தை பிரான்சிஸை 2013ஆம் ஆண்டின் சிறந்த மனிதர் என்று அறிவித்து கௌரவப்படுத்தியுள்ளது. திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களுக்கு இந்த விருது வழங்கியது எதற்காக என்று கேட்ட கேள்விக்கு டைம் இதழின் ஆசிரியர் நான்சி கிப்ஸ் கூறிய பதிலிலிருந்து திருத்தந்தை பிரான்சிஸ் உண்மையிலேயே மக்களின் திருத்தந்தை என்ற சிறந்த இடத்தை பெற்றுள்ளார். பணிப்பொறுப்பை ஏற்ற 9 மாதங்களுக்கு உள்ளேயே கத்தோலிக்க திருச்சபையின் உயர் தலைவரான திருத்தந்தை பிரான்சிஸ் உலக மனசாட்சியின் புதிய குரலாக மாறிவிட்டார். மிக குறுகிய காலத்திலேயே உலக அரங்கில் முதியோர், இளையோர், ஆதரவாளர், ஐயப்பாடுடையோர் என்ற வேறுபாடின்றி அனைவரது கவனத்தையும் ஈர்த்து கொண்ட பெருமை அவருக்கு உண்டு. எனவே திருத்தந்தை பிரான்சிஸை 2013ஆம் ஆண்டின் சிறந்த மனிதர் என்று அறிவித்துள்ளோம் என்று கூறினார். திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்ட உடனேயே பிரான்சிஸ் திருச்சபையின் ஆட்சி அமைப்பிலும் செயல்பாட்டிலும் சிந்தனை போக்கிலும் அடிப்படையான சில மாற்றங்களை கொண்டு வரப்போவதற்கான அறிகுறிகளை தெரிவித்தார். திருத்தந்தையின் எளிமையையும் பணிவையும் மக்கள் கண்டு வியந்தது மட்டுமல்ல, புதிய திருத்தந்தை கத்தோலிக்க திருச்சபையில் எளிமை, கனிவு, பணிவு போன்ற பண்புகள் வளர்வதற்கு தம் பணிக்காலத்தை அர்ப்பணிப்பார் என்று பொருள் கொண்டன. கடந்த 12 ஆண்டுகளாக திருச்சபையை தூய ஆவியின் துணையோடு வழிநடத்தி உலகிற்கு இயேசுவின் இரக்கம் மிகுந்த முகத்தையும் உள்ளத்தையும் தம் செயல்களால் வெளிப்படுத்தி ஏழை எளியவரையும் அடிமைகளையும் இறையாட்சியின் அடையாளமாக காண்பித்தார். உலக அமைதிக்காக ஜெபத்தாலும் தம் ஈடுபாட்டாலும் தொடர்ந்து பாடுபட்டவர். அவரது இறப்பு கத்தோலிக்க திருச்சபைக்கு மட்டுமல்ல, அனைத்துலகிற்கும் மிகப்பெரிய இழப்பே.
போப் பிரான்சிஸ் வழியே நாமும் பயணிப்போம்.